ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக வீசக்கூடிய மழை காற்றை விட ரமலான் மாதத்தில் அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய மூவாயிரத்தி இருநூற்றி இருபதாவது ஹதீஸிலே பார்க்கிறோம். வேகமாக வீசக்கூடிய மழை காற்றை விட ரமலானில் அதிகமாக தர்மம் செய்வது நபி வழி என்ற அடிப்படையை வைத்து மற்ற மாதங்களிலும் அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொருவரும் தங்களால் இயன்ற அளவிற்கு தர்மம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ரமலான் மாதத்தில் கூடுதலாக தர்மம் செய்ய வேண்டும். அதை வாய்ப்பாக பயன்படுத்தி நாம் நன்மைகளை அள்ளிக்கொள்ள வேண்டும். கொஞ்சம் யோசனையா தான் சொல்றதெல்லாம் நல்லா இருக்குங்க, ஆனா இருக்கிறதையெல்லாம் கொடுத்துட்டா, இருக்கிறதையெல்லாம் கொடுத்துருங்கன்னு இஸ்லாம் சொல்லவே இல்லை. உங்களால் இயன்ற அளவிற்கு இத்தகுன்னார் வலவ் பிஷ்ஷிக்கி தம்ரா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். பிரபலமான ஹதீஸ், புகாரில உள்ள பிரபலமான ஹதீஸ், ஒரு பேரிச்சம்பழத்தின் கீற்றையாவது தர்மம் செய்து உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பேரிச்சம்பழம் அளவுக்கு அல்ல, பேரிச்சம்பழத்துல பாதி அல்ல, பேரிச்சம்பழத்தின் கீற்று ஒரு துண்டு, அதுதான் உங்களால கொடுக்க முடியும் என்றால் அதை தர்மம் செய்தாவது உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.